Hello friends, welcome to Chakra Indian foods. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மண் சட்டியில் வைக்கக்கூடிய கருவாடு கத்திரிக்காய் குழம்பு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. முதல்ல கருவாடு வந்து ஒரு அஞ்சு கருவாடு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி அதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கோம். தக்காளி ஒரு வந்து ஒரு மூணு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி, கத்திரிக்காய் வந்து ஒரு அஞ்சு கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து மண் சட்டியை வந்து அடுப்பில் வச்சு சூடுபடுத்திடணுங்க. ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா காய வைக்கணுங்க. அது எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா பொன் வறுவலாக சிவக்க வர வரைக்கும் வறுத்துக்கிட்டே இருக்கணுங்க. மண் பாத்திரத்தில் செய்கிற குழம்பு வந்து சுவையாகவும் இருக்கும், கெட்டு போகாது, நல்ல ஆரோக்கியமாக உடலுக்கு கொடுக்குங்க. இது கிராமத்தில் செய்யக்கூடிய மண் பாத்திர குழம்பு இது. நல்லா வெங்காயம் பாருங்கள், நல்லா செவங்கு செவந்து வர வரைக்கும் பொன் வறுவலாக வறுத்துக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. பிறகு வந்து ஒரு மூணு தக்காளி நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டும் வந்து அதோட சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுங்க.
நல்லா பச்சை வா வாடை போகிற வரைக்கும் கிளறிட்டு இப்போது கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. இதில் நான் வந்து கல் உப்பு தான் தே சேர்க்குறேங்க. தேவையான அளவு போட்டு கலந்து விடணுங்க. பிறகு ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் வந்து தனியா பொடி, ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் பொடி எல்லாத்தையும் போட்டு இப்போது நல்லா வறுத்து விடணுங்க. கிளறி விட்டே இருக்கணுங்க. எல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து வர வரைக்கும் நம்ம கிளறிட்டே இருக்கணுங்க. பிறகு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி வந்து அதோட சேர்த்து விடுங்க. பிறகு வந்து ஒரு கால் முடி தேங்காயை வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்குறேங்க. அதை வந்து அதோட சேர்த்து கிளறி விடணுங்க. எல்லாம் ஒன்றா குழம்போட சேர்ந்து வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டால் பதமாக வரணுங்க அது. பிறகு வந்து நம்ம மண் பாத்திரத்துக்கு வேண்டிய மூடி போட்டு நம்ம மூடி வை வச்சு கொதிக்க விடணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு வந்து நல்லா கொதித்து வந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம புளியை வந்து கரைச்சி அதோடு சேர்த்து விடணுங்க.
பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடும் வந்து அதோடு சேர்த்து விடணுங்க. கடைசியாக வந்து கொத்தமல்லி தழையும் வந்து அதோடு சேர்த்து கிளறி விடுங்க. கருவாடு வந்து நம்ம ஏன் கடைசியாக போடுறோம்னா, கருவாடு வந்து முழுசாக உடையாமல் கிடைக்கணுன்னா அது வந்து கடைசியாக தான் போடணும். முதல்லே போட்டோம்னா அது வந்து உடஞ்சிடுங்க கருவாடு. இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதித்து திட்டமாக வந்து குழம்பு வந்து வந்திருக்குது பாருங்கள். மண் பாத்திரத்தில் செய்கிறதுனால உடம்பும் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. இதுதாங்க கிராமத்தில் மண் பாத்திரத்தில் செய்யக்கூடிய கருவாடு கத்திரிக்காய் குழம்புங்க. இது வந்து ரொம்ப சுவையாகவும் இருக்கும், சீக்கிரம் கெடவும் கெடாதுங்க இது. அவ்வளோதாங்க. இப்போ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.